திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட ஐயம்பாளையம் பகுதியில் குடியிருப்புக்குள் சாக்கடை கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் கடும் அவதிப்படுகின்றனர். அருகருகே இருக்கும் தனியார் நிறுவனங்களின் கழிவு நீர்கள் எல்லாம் பொதுமக்கள் குடியிருப்புகளுக்குள் வருவதாக இப்பகுதியினர் கடும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். தொடர்ந்து இதனால் குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் பலரும் பல்வேறு நோய் நொடிகளில் அவதிப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த சாக்கடை பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தற்போது இவர்கள் முன்வைக்கின்றனர்.
ஒருத்தர் உன்னை பேசல.
ஒன்றுக்கெல்லாம் அவங்க பேசுறது ஏன்னா இந்த தம்பிதான் பேசுனாங்க.
தம்பி தான் பேசணும்னு அவனே திட்டு விட்டுட்டு வந்துட்டான். உங்க கூட சொல்லாடி எனக்கு தெரியாது.
முடிய மாட்டேங்குது. குழந்தைகள தினசரி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. யாருமே எதுவும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஒண்ணுமா நாங்கள் என்ன தான் பண்ண முடியும்னு.
கவனிக்கல. அவர் பொறுப்புல இருக்கும்போதும் கூப்பிட்டு எல்லாமே காட்டியிருக்கிறார். கலெக்டருக்கு மனு கொடுத்து கலெக்டர் சப் கலெக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க.
மனு கொடுத்தாச்சு. இன்னொரு
ஆனா பார்த்துட்டு போயும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல.
எத்தனை கொசு கடியில எத்தனை
மூணு மட்டும் லேடிஸ் மட்டும் கொண்டு போய் மூணு மட்டும் கொடுத்து வந்திருக்கிற மனு.
பிரசிடென்ட் வீட்டுக்கு 1000 அவசரம் போனா எங்களுக்கு பிரசிடென்ட் எல்லாம் எந்த பதிலும் சொல்ல அந்த அம்மா வந்தும் கூட எங்களுக்கெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்க கிடையாது.
போஸ்டிங்ல இருக்கிறவங்க அவங்க வரவே இல்லை. அவங்களோட ஹஸ்பண்ட் தான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறாங்க. சும்மா வந்து கட்டி கொடுக்குறோம் அவ்வளவுதான். அந்த பேச்சோட திரும்ப ரிட்டர்ன் போயிடுறாங்க.
அதோட முடிச்சிட்டாங்க.
செவரு ஃபுல்லா ஓத மாரி அவ்வளவு தூரம் நாங்க சொல்றோம். 4 மணி ஆனா ஸ்மெல், ரெட்டின் ஸ்மெல் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருது. இந்த தண்ணி அவ்வளவு ஸ்மெல் வருது. குழந்தைங்களை வச்சுட்டு எப்படி இருக்கிறது?
நீங்களே பாருங்க.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்றாங்க.
கட்டுன டிச்சு ஏன் உடச்சு விட்டாங்க?
உடச்சு விட்டு தண்ணி இதில் விட்டுட்டாங்க. நேர் அதை அடைச்சு
இந்த பக்கம்
அதுல போயிட்டு அந்த தண்ணியை மடுத்து வச்சுட்டாங்க.
நேர் போயிரு.
எங்க வீட்டாடியே தேங்கி நிக்குது. செவுரு வீணா போச்சு.
இதுல அடிக்க தலைக்கு போய் பாருங்க. அடிக்க தலைக்குமே நிக்குது.
அடிக்க தலைக்குமே எடுக்கணுங்கண்ணா, அடிக்க தலைக்கும் எல்லாம் பாருங்க.
இதுல இருந்து ரோடு வெளில
இதுக்கு மெயின் ரோட்டுக்கும் எடுக்கணும்.
வணக்கம், என்னோட பேர் வந்து கமலவேணி. கரைப்புதூர் பஞ்சாயத்து, ஐயம்பாளையம். இது எங்களோட வீடு. இங்கே இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து சாக்கடை தண்ணி ரொம்ப அதிகமாக நிற்கிது. 4 மணி ஆனால் ரொம்ப ஸ்மெல் வருது. குழந்தைங்கள வச்சுட்டு காலையில் எங்களால் பாத்ரூம் கூட போக முடியல. அவ்வளோ கொசு, அவ்வளோ ஸ்மெல் வருது. அதுக்கு நாங்கள் எவ்வளவோ டைம் கலெக்டர் ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸு எல்லாத்துட்டையுமே நாங்கள் பிரசிடென்ட் ஆஃபீஸ் வரைக்கும் நாங்கள் எல்லாமே கொடுத்து அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லை. பிரசிடென்ட் போஸ்டிங்காக இருக்க அந்த மேடம் வந்து எதுக்குமே வரவே இல்லை. கடைசி அந்த ரோடு போடுற அன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு போடுன்னு சொல்லிட்டு போனவங்களோட சரி, இந்த டிச் எடுக்கப்போ சரி, இந்த சம்மந்தமாக அவங்க எதுக்குமே வரல. அவங்களோட ஹஸ்பண்ட் தான் வந்து சோக் பிட் போடுறோம், டிச் எடுத்து தந்துடுறோம், இதுக்கு நீங்கள் விடுங்க விடுங்கன்னு மட்டும்தான் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை.